மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கம் சார்பில் உணவுப் பொருள் கண்காட்சி மதுரை தமுக்கம் மைதானத்தில் நான்கு நாட்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று நிறைவு நாளை ஒட்டி பொதுமக்களுக்கு ஏராளமான பரிசுகள் மற்றும் மலிவு விலையில் பொருட்கள் விற்பனையானது. இந்த நிகழ்ச்சியில் வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவு துறை அமைச்சர் மூர்த்தி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் ஸ்ரீ அன்னை மற்றும் நிம்மதி பஸ் சர்வீஸ் குரூப் சார்பில் முதல் இரண்டு அதிர்ஷ்டசாலிகளுக்கு நிம்மதி மெத்தை வழங்கப்பட்டது. இதனை அடுத்து ஸ்ரீ அன்னை மற்றும் நிம்மதி பஸ் சர்வீஸ் குரூப் உரிமையாளர் சுவாமி நாகராஜன் பிரதீபா ஆகியோருக்கு அமைச்சர் மூர்த்தி நினைவு பரிசு வழங்கினார். நிறைவு விழாவில் தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தின் கவுரவ ஆலோசகரும் பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளருமான ஜெயப்பிரகாசம் மற்றும் நிர்வாகிகள் மாதவன், சூரஜ், சுந்தர சங்கர், திலகராஜன், சுப்பிரமணியன், திருமுருகன், வினோத் கண்ணா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். பொருட்காட்சியில் அசைவ உணவுப் பிரியர்களுக்காக அறுபது வகையான உணவுப் பொருட்கள் மற்றும் ஐஸ்கிரீம் ஸ்டால்கள் உள்பட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
அவர்களைத் தொடர்ந்து டிஎஃப்எம்ஏ பிரசிடென்ட் திரு வேல்சங்கர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கின்றார்கள். அவர்களைத் தொடர்ந்து இன்றைய நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் பூமிநாதன் அவர்களுக்கு தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் திரு வேல்சங்கர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். நம்முடைய சிறப்பு விருந்தினர்களும் டிஎஃப்எம்ஏ ட்ரேட் ஃபேர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் நிர்வாகிகளும் இணைந்து நினைவு பரிசினை வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக இதயம் நல்லெண்ணெய் நாங்கள் மகிழ்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக அடுத்த தலைமுறை யங் ஜெனரேஷன் கோ சேர்மன் சிறப்பு விருந்தினர் சூரத் சுந்தர சங்கர் கோ சேர்மன். அதற்கு அடுத்தபடியாக டிஎஃப்எம்ஏ ட்ரேட் ஃபேர் என்னை வழங்கி கௌரவிக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து எண்பது வருட பாரம்பரியத்தை கொண்ட அதனைத் தொடர்ந்து திரு S Sai Subramaniam honourable secretary T M F A honourable secretary திரு என்றார்கள். அவர்களை தொடர்ந்து ட்ரெஷரர் எம் கார்த்திகேயன் அவர்களை கௌரவிக்கின்றார்கள். கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.